வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் திருச்செந்தூர் வரைக்கும் போயிருந்தேன் நண்பர்களே. நண்பரோட ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். யார் யார் போயிருந்தோம்னா, நான், அண்டங்காக்கா யூடியூபர் எம்டி குரு, அப்புறம் நம்ம யூடியூபர் பிரபல யூடியூபர் ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அண்ணன், அண்டங்காக்கா சேனல் முழு பேர் பார்த்தீங்கன்னா சிவகுரு அவர் பேர், நான் சாட்டா குருன்னு சொல்லிட்டேன். அவங்க எல்லாருமே இன்றைக்கி திருச்செந்தூர் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். நான் எப்பயுமே நண்பர்களே திருச்செந்தூர் போயிட்டு போனாலே வர்ற வழியில் ஒரு ஊர் இருக்குது. அதாவது தூத்துக்குடி டு மதுரை நெடுஞ்சாலையில் பெரிய அந்த ஃபோர்வே ட்ராக்கில் ஒரு கடை இருக்குது, தங்கப்பாண்டி கடை, ஸ்நாக்ஸ் கடை. ரொம்ப பிரமாதமாக இருக்குது நண்பர்களே. ஸ்நாக்ஸ்னாலே எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட நானும் ஒரு 15 வருஷமாக டிரைவராக இருக்கேன். எப்பயுமே திருச்செந்தூருக்கு போனால் அந்த தூத்துக்குடி டு மதுரை டு நெடுஞ்சாலையில் இந்த பைபாஸில் மெயின் ரோட்லேயே இருக்குது தங்கப்பாண்டி கடை. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க நண்பர்களே ஸ்நாக்ஸு. நான் இன்றைக்கி வர்ற வழியிலே நான், ஆரஞ்சு மிட்டாய் பிரபா, நம்ம யூடியூப் அண்டங்காக்கா யூடியூபர் குரு சிவகுரு சாரு எல்லாருமே ஸ்நாக்ஸ் வாங்க சொல்லிட்டேன். நான் கடையை பார்த்து நிப்பாட்டிட்டு நான் தான் வண்டி ஓட்டி டிரைவிங் பண்ணேன். நிப்பாட்டி ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு. மாமா அருமையான ஸ்நாக்ஸு இது சிவகுரு மாமா தான் வாங்கி கொடுத்தாரு. அதாவது அண்டங்காக்கா யூடியூபர் இருக்கார்ல, அவர் வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் தான். மாமா நான் காசு தர்றேன்னே, மாப்பிள்ளை என்னை அசிங்கப்படுத்தாதீங்க வேணாங்கன்ட்டார். நான் ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கு. நான் அப்போ தர்றேன்டா. அவர் அண்ணன் ஆரஞ்சு மிட்டாய் சேனலுக்கு அவர் வேறு, அண்ணே நான் கொடுத்துறேன்னு சொன்னாப்புல. மீசம் பண்ணி அண்ணன் என்னண்ணே நான் கொடுத்துறேன். நான் மூணு பேரும் ஒரே சண்டையாகி போச்சு. யார் கொடுக்குறேன்னே தெரியல காசு. கடைசியில் பார்த்தா அண்டங்காக்கா யூடியூபர் சிவகுரு தான் கொடுத்தாரு. நாங்களே ஒத்துக்கிட்ட, சரி கொடுங்க மாமா, நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க எங்களுக்காண்டி கொடுங்கன்னு சொல்லிட்டான். கொடுங்கன்னு சொன்னால் தானே தாமசம். வாங்கி தள்ளிட்டேன் ஸ்நாக்ஸ் நான் பாட்டுக்கு சடா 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 சடன்னு. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
மதுரை 14.
ஓட்டப்பல்லு போனதுலேருந்து ஒழுங்காக சொல்ல தெரியல, அங்கே பார்த்து நீட்டாக சொல்லு.
ஸ்ரீ லட்சுமி ஷோரூம்.
இந்நிகழ்ச்சி இரு இரு. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஷோரூம் கடை, மதுரை 14.
அப்படி சொல்லு. 10 பீஸ் இன்ன வரைக்கும் வரல, பார்த்துக்குறோம் போ. ஓகேவா? Right, okay. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான ஒரு காரா சேவுனாலே அங்கே அந்த சேவு மாதிரி ஒரு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதும் சரி, சும்மா ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதும் சரி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கடையில். தங்கப்பாண்டியன் கடையில் வாங்கினா பாருங்க, அவங்க சொந்த தயாரிப்பு இந்த பத்தியா டீ தங்கப்பாண்டியன் ஸ்நாக்ஸு. அடடா, கீழறானா கீழே இறால் ஸ்ரீ காமாட்சி அம்மன் துணை. ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் ரொம்ப பெருமையாக சாப்பிடுவேன் நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி இதை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது என்னென்னா அதாவது ஜீனி மிட்டாயின்னு ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து கருப்பட்டி மிட்டாய், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், கருப்பட்டி மிட்டாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தின்றுவோம் பாருங்கள், ருசியை காமிக்கிறேன். அதுக்கடுத்து என்னன்னா பெக்ரைன், இதுக்கு பேர் பெக்ரைன், மக்ரூமா பெக்ரைனான்னு தெரில. இது என்னது?
மக்ரூன்.
மக்ரூன். சாரி நண்பர்களே, நான் இதெல்லாம் வாங்கி தின்றதில்லை. எங்கள் மாமா சிவகுரு இன்றைக்கி அண்டங்காக்கா யூடியூபர் வாங்கி கொடுத்து சிரிக்கிறியா? நானே இது உனக்கு வாங்கி கொடுத்தல, இன்றைக்கி தான் அவர் மாமா வாங்கி கொடுத்தாரு அண்டங்காக்கா யூடியூபர். உடனே சிரிக்கிறத பாருங்கள். வருஷம் முழுக்கம் எத்தனை வருஷம் நான் சாப்பிட்டதில்ல, நம்மளை பொய் சொல்கிறதா? வருஷம் கணக்காக ஸ்நாக்ஸ் இந்த மக்ரூம் நான் வாங்கினதே இல்லை. மக்ரூம் அதுக்கு பேர் என்னது?
மக்ரூன்.
மக்ரூலா?
மக்ரூன் இன்னு.
மக்ரூன், மக்ரூன் நண்பர்களே.
நீ ஒரு மக்கு நண்பர்களே.
நான் ஒரு மக்கு. அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தங்கப்பாண்டியன் ஸ்நாக்ஸ்னு போட்டு என்ன போட்டிருக்கு, அருமையான அதாவது சீடை உருண்டை இருக்கு தெரியுமா, எள்ளு உருண்டை அதுக்கு பேர். நான் நிற்கும் போது அங்கே ரொம்ப டேஸ்ட்டாக தின்றுக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு ருசி ஆகி போச்சு. டக்குன்னு ஒரு பாக்கெட் எடுத்துட்டேன். ஏன்னா மாமா தானே பிள்ளை கட்டுறாரு, அண்டங்காக்கா யூடியூபர். <laughs> தபார் நேரம் இன்னொரு பிள்ளை எடுத்துட்டேன். <laughs> சரி நண்பர்களே, நம்ம ஆயுதத்தை எடுத்துருவோம். இங்கே ஆரம்பிச்சிருவோம். அது
ம்.
கருப்பட்டி மிட்டாய் எப்படின்னு பார்த்துருமா?
ஆ.
ஆஹா, செம்ம செம்ம.
எனக்கு வேணாம், இனிப்பா இருக்கும். எனக்கு பல்லு பூச்சி பல்லு வந்துடும்.
செம்ம.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா, ஓ, இனிப்பு செம்ம இனிப்பு. ம் ம் ஆஹா, ஓஹோ, ஆ ம் உள்ள
குடுங்கப்பா பாக்கெட்டோட.
அம்மா சூப்பராக இருக்குது ஜீனி மிட்டாய், கருப்பட்டி ஜீனி. வேற ஏதாவது பார்த்துருவோம்.
சூப்பர் நம்மளோட.
ஆஹா, சும்மா மொறுக்கு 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 நொறுக்கு நொறுக்குன்னு செம்ம டேஸ்ட்.
ஆஹா, வா, மல்லிகைப்பூ மாதிரி இருக்குப்பா. சீனி மிட்டாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதா. அந்தா அது
ம்.
எப்படி இருக்கா? செம்ம. உண்மையிலேயே நண்பர், தரமான ஸ்நாக்ஸ்.
உருண்டை மிட்டாய்.
ம்.
உருண்டை மிட்டாய்.
ம். பூரா உனக்கு தான். அப்படி சூடாக கலப்பு. ஓகே நண்பர்களே, ஒரு நல்ல ஒரு சாயங்கால பொழுதுல ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ பார்த்துட்டோம். ஓகேங்களா? மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி
அப்பா பண்ணுப்பா. ஸ்ரீ லட்சுமி ஸ்டோரு மிச்சுக்கலம் அரை 14.
நீ சொல்லிக்கிட்டே இரு, அவரும் 10 பைசா கொடுக்க மாட்டார், நீ சொல்லிக்கிட்டே இரு. ஓகே, எல்லாரும் அப்படியா?
அப்படி சொன்னாலே அவங்க கொடுக்க மாட்டாங்கப்பா.
ஓகே ஓகே, எல்லாரும்
எல்லாரும் அம்மா போட்டு சொல்லுங்க.
டூ சொல்லிவிடுவோம்.
அம்மா சொல்லிட்டு.